எனக்கு இதெல்லாம் நான் கடந்து வந்த பாதைகளை வந்துட்டு எப்படிலாம் இருந்தால் அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு குறிக்கோளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? என்ன நடந்தாலும் நான் இந்த பிஸ்னஸை பண்ணுவேன் அப்படிங்கிறது. ரெண்டாவது, பிஸ்னஸை பண்ணும்போது நான் படிச்சிருக்கேன், நான் எப்படி இந்த பிஸ்னஸை பண்ணுறது, என்ன ஊர் ஒரு மாதிரி சொல்லுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊர் சொல்கிறது ஒரு மாதிரி சொல்லும், நம்ம எப்படி நம்ம படித்தவங்களாம் வந்துட்டு மாடு மேய்க்கிறதா ஆடு மேய்க்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கோட்பாடை வந்துட்டு நீங்கள் எடுத்துட்டு அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸை லாங் டேர்மாக வந்துட்டு நீங்கள் பண்ணணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது திடீர்னு இந்த மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ் சுத்தமாகிடும், ஒரு ரூபா கூட கையில் இல்லாமல் வந்துட்டு போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போதும் கூட நீங்கள் மாடுகளையும் சரி இல்லை ஆடுகளையும் சரி நீங்கள் வந்துட்டு சேல் பண்ணிடக்கூடாது. நம்ம ஆடு வளர்க்குறோம் அப்படின்றத தாண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டு கான்செப்டுக்கு நீங்கள் வரணும். நீங்கள் ஆடு தொழிலை பண்ணுறப்ப.